ரவை இனிப்பு மினி போண்டா. வீட்டில் இருக்க குழந்தைங்க ஸ்வீட்டாக ஏதாச்சும் செஞ்சு கொடுக்க சொன்னாங்கன்னா இதை கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. பார்க்குறதுக்கு தான் இது மொறு மொறுன்னு இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் இது சாஃப்டாக கேக் மாதிரி இருக்கும். குழந்தைங்க விருப்பமாக சாப்பிடுவாங்க. மிக்சி ஜாரில் ரெண்டு முட்டை, அரை கப் சர்க்கரை சேர்த்து தண்ணி சேர்க்காம அப்படியே அரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு கப் மெல்லுசாக இருக்க ரவை சேர்த்துக்கோங்க. கால் கப் மைதா, கூடவே ரெண்டு சிட்டிகை ஏலக்காய் தூள், நம்ம அரைச்சி வச்சிருக்க முட்டையும் இதோட சேர்த்து ஒரு விஸ்கை வச்சு நல்லா கட்டிகள் இல்லாமல் கலந்து அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. ரவை பார்த்திங்கன்னா கண்டிப்பாக மெல்லுசாக இருக்காது சேர்க்கணும். இல்லாட்டா ரவையை மிக்சியில் அடிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. அரை மணி நேரத்தில் ரவை ஊறி திக்காக இருக்கும். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பால் ஊற்றி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. மாவு இந்த அளவு கிள்ளி போடுற பதத்தில் இருக்கணும். இன்னைக்கு இதை சுட்டெடுக்கிறதுக்கு சுத்தமான கல் செக்கில் ஆட்டின ட்ரூ ஹார்வெஸ்டோட தேங்காய் எண்ணெய் தான் எடுத்துருக்கிறேன். உங்கள் சல்ஃபர் ஃப்ரீயான தேங்காவை நல்லா காய வச்சு
அதுலேருந்து எண்ணெய் ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஃபில்டர் பண்ணும்போது
எந்த ஒரு கெமிக்கல் ப்ராசஸும் யூஸ் பண்ணாமல் பன்னெண்டு நாள் சன்லைட்லேயே ட்ரை பண்ண வச்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. உங்களோட வெப்சைட் டீட்டெயிலும் வாட்ஸ்அப் நம்பரும் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கும் இந்த எண்ணெய் வேணா ஆயில்னு கமெண்ட் பண்ணுங்க. லிங்கை டிஎம் பண்ணி வைக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கிள்ளி போட்டுக்கோங்க. ஃபுல்லாகவே மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் பொரிச்சு எடுக்கணும். பொன்னிறமாக வந்ததுக்கப்புறமா எண்ணெயிலேருந்து எடுத்துருங்க. இது பார்க்குறதுக்கு மொறு மொறுன்னு இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் சாப்பிட்றதுக்கு கேக் மாதிரி சாஃப்டாக இருக்கும். ரவை மட்டும் மெல்லுசாக இருக்க ரவையை யூஸ் பண்ணிக்கோங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.